அனைவருக்கும் ஸ்தோத்திரம் தொடர்ந்து தொடர்பாக வாசிக்கலாம் இந்த நாளில் ரெண்டு சாமியல் புத்தகம் இருபதாம் பகுதி சேபாவின் கழகம் அப்பொழுது பென்னிமின் குளத்தை சார்ந்தின் மகன் சேபா என்ற இழி மகன் அங்கிருந்தான் அவன் எக்காலம் மூதி எங்களுக்கு தாவிதியுடன் பங்கு இல்லை ஈசாயின் மகனிடம் மரபுரிமையும் இல்லை இஸ்ரேலரே ஒவ்வொருவரும் உங்கள் கூடாரங்களுக்கு செல்லுங்கள் என்றார் இஸ்ரேல் அனைவரும் தாவிதை பின்பற்றுவதை விட்டுவிட்டு பிக்ரியன் பகன் சேபாவின் பின் சென்றனர் ஆனால் யூதாவினரோ யோர்தான் முதல் வரை தங்கள் அரசரை சார்ந்திருந்தனர் வைப்பாட்டியரையும் அழைத்து பாதுகாப்பில் ஒரு வீட்டில் அவர்களை வைத்து தேவையானவற்றை கொடுத்து வந்தார் ஆனால் அவர்களோடு உறவு கொள்ளவில்லை அவர்கள் இறக்கும் வரை காவலில் வைக்கப்பட்டு கைமண்களைப் போல வாழ்ந்தனர் பிறகு அரசர் அமாசாவை நோக்கி மூன்று நாள்களுக்குள் யூதாவினரிடம் வர சொல் அப்பொழுது நீயும் இங்கே இரு என்றார் அமாசா யூதா மக்களை அழைத்து சென்றான் ஆனால் தனக்கு குறித்த காலத்தை மீறி காலம் தாழ்த்தினான் தாவிது அபிஷாவை அபிசாயை நோக்கி மகன் சேபா அப்சுலோமை விட மிகுதியாக தமக்கு தீங்கிழைப்பான் உன் தலைவரின் பணியாளரை அழைத்து கொண்டு அவனை துரத்தி செல்லுங்கள் அரண் சூழ் நகர்களை கண்டு நம் கண்ணிலிருந்து தப்பி விடுவான் என்று சொன்னான் யோவாவின் ஆள்களும் கிரேத்தியர் வலிமை மிகு வீரர்கள் அனைவரும் அபிசாயின் தலைமையில் சென்றனர் அவர்கள் எரிசனிருந்து புறப்பட்டு பிக்ரியின் மகன் சேவாவை பின்தொடர்ந்தனர் அவர்கள் கிமியோனில் உள்ள பெருங்கள் அருகே வந்தனர் அமாசா அவர்கள் முன்பாக வந்தான் யோவாபு தம் உடித்திருந்த மீது ஒரு கச்சை கட்டியிருந்தார் அதிலே உரையோடு கூடிய ஒரு குருவால் செருகப்பட்டிருந்தது அவன் முன்னால் சென்றபோது அவன் அது கீழே விழுந்தது யோபு அமாசாவை நோக்கி சகோதரன் நலமா என்று கேட்டு அவனை விடுவதாக மித்து முத்தமிடுவதற்காக வழக்கையால் அவனது தாடியை பற்றினான் யோவாவின் இலக்கையில் இருந்த குருவாளை பற்றி அமாசா எச்சரிக்கையாக இல்லை அதை அவன் வயிற்றில் குத்த அவனது குடல் தரையில் சரிந்தது மீண்டும் குத்துவதற்கு அவசியம் இல்லாமல் அமாசா இறந்தான் அதன் பின் யோபாவும் அவருடைய சகோதரன் அபிசாயும் திக்ரியின் மகன் சேபாவை பின்தொடர்ந்தனர் யோவாபின் ஆள்களுள் ஒருவன் அவர் அருகே நின்று கொண்டு யோவாபை விரும்புகிறவர்களும் தாவிதின் பக்கம் உள்ளவர்களும் யோபாவின் பின் செல்லட்டும் என்றனர் சாலை நடுவே அமாசா தன் ரத்தத்தில் மூழ்கி கிடைக்கவே வீரர்கள் அனைவரும் அங்கேயே நின்று விட்டதை அவன் கண்டான் அமாசாவின் அருகே வந்தவர்கள் அனைவரும் நின்று விட்டதை கண்டு அவனை சாலையிலிருந்து வயலுக்கு இழுத்து ஒரு துணியால் மூடினான் அமாசா சாலையிலிருந்து விலகப்பட்டது அனைவரும் யோவாவின் பின் சென்று மகன் சேவாவை பின்தொடர்ந்தனர் சேவா அனைத்து இஸ்ரேல குமர்களின் நிலப்பகுதி வழியாக பெத்மக்காவின் ஆபேல் வரை சென்றான் பெரியோர் அனைவரும் ஒன்று அவன் பின் படையினரும் பெண் ஆபேல் முற்றுகையிட்டு சேவாவை வளைத்தனர் நகருக்கு எதிராக முற்றுகையிட்டு எழுப்பினர் அது மதிலுக்கு அருகில் இருந்தது அதிலென்று யோவாவோடு இருந்தவர் வீரர்கள் அனைவரும் அம்மதிலை தகர்த்து கொண்டிருந்தனர் நாற்பது அறிவு கூர்மை உள்ள ஒரு பெண் நகரிலிருந்து குரல் கொடுத்து கேளுங்கள் கேளுங்கள் தயக்கூர்ந்து யோவாபு இங்கே வர சொல்லுங்கள் நான் அவருடன் பேச வேண்டும் என்றாள் அவரும் அவள் அருகே வந்தார் அப்பெண் அவரை நோக்கி யோவாபு நேர்தாமா என்றால் நான் தான் என்றார் யோவாபு தம் அடி அவளின் வார்த்தைகளை கேளும் என்றார் அப்பெண் கேட்கிறேன் என்றார் யோவாபு அவள் தொடர்ந்து கூறியது முக்காலத்தில் அடிக்கடி சொல்வார்கள் ஆவியலுக்கு சென்று ஆலோசனை கேட்பார்களாக அதன்படியே பிரச்சனைகளை தீர்க்கப்படும் இஸ்ரேலில் நாங்கள் அமைதியும் நாணயம் உடையவர்கள் இஸ்ரேலினின் தாயன விளங்கும் இந்நகரின் நீர் அழிக்க தேடுவதேன் ஆண்டவரின் உரிமை சொத்து நீ விழுங்குவானேன் என்று அப்பெண் கேட்டான் அதற்கு யோவாபு இல்லை விழுங்க வேண்டும் அல்லது அழிக்க வேண்டும் என்ற எண்ணம் எனக்கு அறவே இல்லை காரியம் அதுவல்ல இப்ராஹிம் மலைப்பகுதியை சார்ந்த பிக்ரியின் மகன் சேவா என்பவன் அரசர் தாவிதுக்கு எதிராக கையேங் கை ஓங்கி உள்ளான் அவனை மட்டும் தாருங்கள் நான் நகரிலிருந்து விலகி செல்வேன் என்று பதில் கூறினான் அப்போது அப்பெண் இதோ அவன் தலை மதிலுக்கு அப்பால் உம்மிடம் தூக்கி எறியப்படும் என்றார் மக்கள் அனைவரையும் அவள் அணுகி அறிவார்ந்த ஆலோசனை கூறினார் அவர்களும் பிக்ரியின் மகன் சேவாவின் தலையை வெட்டி யோகாவிடம் இருந்தார்கள் யோவா எக்காலம் போது அவர்கள் நகரை விட்டு நீங்கி தம் வீடுகளுக்கு சென்றனர் யோவாபு எருசலேமுக்கு திரும்பி அரசிடம் சென்றார் தாவிதின் அலுவலர் யோவாபு அனைத்து இஸ்ரேலின் படைத் தலைவராகவும் பெனாயாவின் மகன் யோயாதா கிரேத்தியர் துலேத்தியர் தலைவனாகவும் இருந்தனர் அதோராம் கொத்தடிமைகளுக்கு பொறுப்பாளனாகவும் அகிலுதீன் மகன் யோசபாத்து பதிலாளரானவும் இருக்க சேவா செயலாளராகவும் சாதோமுக்கு அபியத்தாரும் குருக்களாகவும் பணியாற்றினர் யாயிரை சார்ந்த ஈராவும் ஈராவும் தாவிதின் குருக்கள் ஒருவனாக இருந்தனர் வாசிக்க தெரிந்து கொள்ளப்பட்ட ரெண்டு சாய புஸ்தகம் இருபதாம் பகுதி வாசித்து முடிந்தாயிற்று கடவுளைக்கு மிக மையம் சதா கலந்து உண்டாக தொடர்ந்து இந்த தொடர் வேதாகத்தில் இருங்கள் தொடர்ந்து வாசிக்கலாம் கத்தன் நம்மையும் குடும்பங்களையும் ஆசீர்வதிப்பாராக ஆமேன்